அகத்திணை இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு பெரும் பொழுதுகள், அதாவது ஒரு வருஷத்துக்கு 6 பெரும் பொழுதுகள் இருக்குது. அதை எப்படி வந்துட்டு short cut டில் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். short cut பாருங்கள். காருக்குள்ள முன்பும் பின்பும் இளமையும் முதுமையும். அதாவது ஒரு காருக்குள்ளே முன்னாடியும் பின்னாடியும், முன்னாடி வந்துட்டு இளமையானவங்களும் பின்னாடி வந்துட்டு முதுமையானவங்களும் இருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. காருக்குள்ள முன்பும் பின்பும் இளமையும் முதுமையும். காருக்குள்ள, கார் அப்படிங்கிறது கார்காலம், உள்ள அப்படிங்கிறது வந்துட்டு குளிர்காலம், முன்பும் அப்படிங்கிறது முன்பனி காலம், பின்பும் அப்படிங்கிறது பின்பனி காலம், இளமையும் அப்படிங்கிறது இளவேநீர் காலம், முதுமையும் அப்படிங்கிறது முதுவேநீர் காலம். இதில் கார்காலம் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா ஆவணியில் ஸ்டார்ட் ஆகும். நம்ம வந்து ஆடி மாதம் எந்த ஒரு விசேஷமே பண்ண மாட்டோம். அந்த இதில் வந்துட்டு கோயில்களுக்கு மட்டும்தான் போவோம். வீட்டில் வந்துட்டு எந்த ஒரு விசேஷமும் நடக்காது. அதனால ஆடியை விட்டுட்டு ஆவணி தான் வந்துட்டு எல்லா விசேஷமே பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு ஆவணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாக வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இது வந்து எங்கே கேட்கலாம் அப்படின்னா பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படிங்கிறதுல வந்துட்டு கேட்டாலும் கேட்கலாம். அதனால இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.